திருவருளையும் குருவருளையும் பணிகிறோம். உவமையும் கருத்தும் 4. ஞாயிறு படரின் அல்லதை காண்டல் செல்லா கண்போல். மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் எனும் நூலில் சிறப்பு பாயிரம் பகுதியில் இந்த உவமை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு பாயிரத்தை அருள்நந்தி சிவம் அருளி செய்தார் என்பது செவி வழி செய்தி. சரி, இந்த உவமை என்ன சொல்லுகிறது? சூரியன் வந்தாலன்றி எந்த பொருளையும் காண இயலாத கண் போல என்பது இதன் பொருள். என்றாலும் கூட இதை இப்படி மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது எந்த பொருளையும் கண் காணும்படி தோன்றும் சூரியனை போல என்பதுதான் இந்த உவமையின் உண்மையான கருத்து. இப்படி அமைத்துக் கொண்டு நாம் இதை சிந்திக்க வேண்டும். சரி, இந்த உவமை என்ன சொல்லுகிறது? உவமை மூலம் புரிந்து கொள்வோமே. சூரியனை போல என்று சொல்லுகிறோம். சூரியனின் பயன் என்ன? சூரியன் தோன்றாவிடில் ஒன்று, புற இருள் நீங்காது. இரண்டு, கண் எதனையும் காண இயலாது. அதுபோல சிவஞான போதம் இந்த இடத்தில் சூரியனை எதற்கு ஒப்பிடுகிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்கிறோமா? இந்த சூரியன் என்பது சிவஞான போதம். சூரியன் தோன்றாவிடில் புற இருள் நீங்காது, கண் எதையும் காண இயலாது. சிவஞான போதம் தோன்றாவிடில் அக இருளான ஆணவம் நீங்காது, மெய்ப்பொருளை உணர முடியாது. இதுதான் இந்த சிவஞான போதத்தின் பயன். அடுத்ததாக சூரியனை போல என்று சொன்னோம் அல்லவா? புற இருளை நீக்கக்கூடிய சூரியன்கள் 12 சூரியன்கள் இருக்கிறார்கள். அதுபோல அக இருள் நீக்கும் சிவஞான போதம் என்ற நூலில் உள்ள நூற்பாக்களும் 12. புற இருளை நீக்கும் சூரியன் 12, அக இருளை நீக்கும் நூற்பா 12. எனவே இந்த உவமை காட்டுகிற கருத்து என்ன என்று பார்க்கலாமா? கண் காண சூரியன் தேவை, உயிர் உணர சிவஞான போதம் தேவை. எனவே சிவஞான போதம் பயில்வோம், அக இருள் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம். திருவருளையும் குருவருளையும் பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.